ஹலோ எவ்ரிவன், வெளியானது ஹரிஹர வீரமல்லு படத்தின் அதிரடியான இரண்டாவது பாடல். பவர் ஸ்டார் பவன் கல்யாணின் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகியிருக்கும் திரைப்படம் ஹரிஹர வீரமல்லு. இத்திரைப்படத்தின் இரண்டாவது பாடல் வெளியாகி ரசிகர்களிடையே உற்சாகத்தை அதிகரித்திருக்கிறது. அதிரடி இசை, பவன் கல்யாண் மாஸ் என பாடல் தற்போது வைரலாகி வருகிறது. பவன் கல்யாணின் நீண்ட இடைவெளிக்கு பிறகு திரைக்கு வரும் படம் என்பதால் ரசிகர்கள் ஏகோபித்து எதிர்பார்ப்புடன் பாடலை ஹிட்டடித்து வருகிறார்கள். அவருக்கு ஜோடியாக நிதி அகர்வால் அழகு பாடலுக்கு மேலும் புத்துணர்வு ஏற்படுத்தியிருக்கிறது. அத்துடன் அனுஷியா பார்வஜ் மற்றும் பூஜிதா ஆகியோர் நடன பாடலுக்கு கூடுதல் சிறப்பு. ஆஸ்கார் விருது பெற்ற இசையமைப்பாளர் எம். எம். கீரவாணி இசையமைத்துள்ள இப்பாடலுக்கு பல்வேறு மொழிகளைச் சேர்ந்த பிரபல பாடகர்கள் ஆழமான வரிகள் இந்த பாடலை மேலும் சிறப்பாக்குகின்றன. ஜோதி கிருஷ்ணா, கிரிஷ் ஜாகர்லமுடி இயக்கத்தில் மெகாஸ்ரீயா புரொடக்ஷன் நிறுவனம் சார்பில் ஏ. எம். ரத்னம் தயாரிக்கும் ஹரிஹர வீரமல்லு திரைப்படம் 2025 கோடை விடுமுறை கொண்டாட்டமாக வருகிற மார்ச் 28ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. இந்த படத்தோட அப்டேட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.